புதுவை தமிழ் சங்கம் மற்றும் முத்தமிழ் கலை சங்கமும் இணைந்து கோகுல் சால்வாடி எழுதிய பாக் முதல் பண்ணைபுரம் வரை நூல் வெளியீட்டு விழா புதுவை தமிழ் சங்கத்தில் நடைபெற்றது. இவ்விழாவிற்கு புதுவை தமிழ் சங்க தலைவர் கலைமாமணி முனைவர் வி. முத்து தலைமை தாங்கினார். புதுச்சேரி சட்டமன்ற உறுப்பினர் ரா. செந்தில்குமார் முன்னிலை வகித்தார். புதுச்சேரி அரசு சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ரா. சிவா நூலினை வெளியிட கலைமாமணி முனைவர் சித்தன் ஜெயமூர்த்தி நூலை பெற்றுக்கொண்டார். சிறப்பு விருந்தினராக சென்னை உயர்நீதிமன்ற கூடுதல் அரசு வழக்கறிஞர் ரா. முனியப்பராஜ் மற்றும் எழுத்தாளர் அஜயன் பாலா, எழுத்தாளர் சுதாகர் சுப்பிரமணியம் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். பேராசிரியர் முனைவர் மு. இளங்கோவன், புதுவை தமிழ் சங்க செயலாளர் பாவலர் சீனு மோகன்தாசு, இசை அமைப்பாளர்கள் டி. சுசீந்திரன், தருண் ராஜேந்திரன், மூ. தா. உமாசுதன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினார்கள். எழுத்தாளர் கோகுல் சால்வாடி ஏற்புரையாற்றினார். ஜெயகுரு அனைவரையும் வரவேற்றார். கவிஞர் ஆனந்தராசன் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். இந்நிகழ்வில் தமிழகம் மற்றும் புதுவையை சார்ந்த எழுத்தாளர்கள், திரைப்பட இயக்குநர்கள், தமிழ் அறிஞர்கள், இசை வல்லுநர்கள், சமூக ஆர்வலர்கள் என 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். விழா முடிவில் வி. கிஷோர்குமார் நன்றி கூறினார்.
என்ன கால் தாங்குற? அண்ணா, எல்லார்கிட்டயும் ஒரு ஒரு புக் குடுண்ணா. எல்லார்கிட்டயும் ஒரு ஒரு புக் குடுண்ணா.